ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நீண்ட மாதத்திற்கு பிறகு உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு பதிவிலே சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. கடுமையான வேலை பளு, பூஜைகள், நவராத்திரி, சஷ்டின்னு இப்படி தொடர்ந்து விசேஷ காலங்கள் வந்ததனால் அடியனால் தொடர்ந்து தேவி பாகவதத்தை பதிவிட முடியவில்லை. அதற்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இனி தேவியுடைய அனுகிரகத்தோடு மீண்டும் தேவி பாகவதம் இனிதே இந்த நல்ல நாளிலே சுக்கிரவாரத்திலிருந்து தொடங்குகிறது. அம்பால பிரார்த்தனை செய்து கொள்வோம், எந்தவித இடையூறும் இன்றி நல்லபடியில் இது முடியணும் அப்படின்ட்டு பதிவுக்கு போகலாம். கடைசி பதிவாக நாம் சிந்தித்தது மகாவிஷ்ணு செய்த யஜ்யம். அந்த யஜ்யத்தின் பலனாக அம்பாள் அவருக்கு அளித்த பலவிதமான வரங்களை எல்லாம் சிந்தித்தோம். அடுத்து மேலும் கதைகள் தொடர்கிறது. ஒரு அற்புதமான கதை. இந்த கதையில் என்ன விசேஷம்னா, அம்பாலே தன் பக்தனுக்காக வந்து போரிட்டு எதிரிகளை துவம்சம் செய்து அந்த தன் மகனை, தன் பக்தனை ரட்சிக்கிறாள். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சரித்திரம். ஆனால் கொஞ்சம் பெரிய கதை. இன்றைக்கி முதல் பகுதி தான் பார்க்க முடியும். பிற்பகுதியில் கிளைமேக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அது அம்பிகையுடைய மந்திரம்னே தெரியாமலே அந்த குழந்தை தேவியுடைய பீஜத்தை சொல்ல பராசக்தி அவருக்கு அவ்வளோ அனுகிரகம் பண்ணுறார். அவளுடைய அவ்வியாஜ கருணைக்கு ரொம்ப அற்புதமான சான்றாக விளங்கக்கூடிய பலவிதமான வரலாறுகளிலே இதுவும் ஒரு முக்கியமான வரலாறாக சொல்லப்படுகிறது. கோசல தேசத்திலே சூரிய வம்சத்திலே அயோத்தியிலே துருவசிந்து அப்படின்னு ஒரு அரசர் இருக்கிறார். அவருக்கு இரண்டு மனைவியர், ஒருத்தி மனோரமை, மற்றொருத்திக்கு லீலாவதி அப்படின்னு பேர். மனோரமை வந்து பட்டத்தரசியாக இருக்கிறார். லீலாவதி வந்து காந்தர்வ விவாகம் செய்து கொண்டபடியினாலே பட்டத்தரசியாக இல்லை. ஆனால் ரெண்டு பேருமே அதே அரண்மனையிலேயே வசித்து வருகிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாகவே வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. இரண்டுமே ஆண் குழந்தைகள் தான். மனோரமையுடைய பிள்ளைக்கு சுதர்சனன் அப்படின்னும் லீலாவதியுடைய பிள்ளைக்கு சத்ருஜித் அப்படின்னும் பெயரிட்டப்படுகிறது. அழகாக குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இளவரசர்களாகவே அப்படியே ஜாலியாக வளர்ந்து கொண்டு வருகிறார்கள். ஒரு நாள் அரசன் என்ன பண்ணுறார், துருவசிந்து காட்டுக்கு செல்கிற போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிங்கத்தை வேட்டையாட முயற்சிக்கிற போது சிங்கம் என்ன பண்ணிடுத்து மன்னனை கொன்று விடுகிறது. அப்புறம் கேள்வி கேள்விப்பட்ட எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, செய்தியை அறிந்து அரண்மனைக்கு ஓடி போய் விஷயங்களை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சேனை தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப வருத்தத்தோடு இவர்கள் அனைவரும் காட்டுக்கு செல்லுகிறார்கள். எல்லாரும் போயிட்டு ராஜ குடும்பத்து உறவினர்கள் எல்லாம் போய் காட்டுக்கு சென்று அரசனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு புரிந்து தகனமெல்லாம் செய்கிறார்கள். இப்போ அடுத்த பிரச்சனை வந்தது, அடுத்து யாருக்கு பட்டம் கட்டுறது அப்படிங்கிற பிரச்சனை ஏற்படுகிறது.
தர்மபத்தினியுடைய மகனாக விளங்கக்கூடிய சுதர்சனனுக்கு தான் முடிசூட்டணும் அப்படின்னு அமைச்சர்கள் எல்லாம் விரும்புகிறார்கள். ஆனால் அந்த சமயத்தில் லீலாவதியுடைய தந்தையும் உஜ்ஜயினி பட்டணத்துடைய அரசனுமாக விளங்கக்கூடிய யுதாஜித் அப்படிங்கிறவர் தன்னுடைய பேரனான சத்ருஜித்துக்கு தான் பட்டம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து அவரும் அயோத்தியிலிருந்து இங்கே வந்துடுறார். அதே மாதிரி கலிங்க தேசத்து அரசனும் மனோரமையுடைய தந்தையாக விளங்கக்கூடிய வீரசேனன் என்பவரும் தன்னுடைய பேரனான சுதர்சனனுக்கு தான் முடிசூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அயோத்திக்கு வந்துடுறார். இப்போ ரெண்டு அரசர்களும் தங்களுடைய பேரர்களில் யாருக்கு பட்டம் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு விவாதித்து கொண்டே இருக்கிறார்கள். வழக்கம் போல விவாதம் வந்து போரில் முடிகிறது. யுதாஜித்துக்கும் வீரசேனனுக்கும் கடுமையான போர், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு மிகப்பெரிய போர் ஏற்படுகிறது. ஆனாலும் முடிவிலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரசேனன் தலை உடைபட்டு போர்க்களத்திலே விழுந்து மடிந்து விடுகிறார். யுதாஜித்து தான் அந்த போரில் ஜெயிக்கிறார். அதாவது இளையவளுடைய அப்பா யுதாஜித்து தான் ஜெயிச்சிடுறார். வீரசேனன் போரிலே மாண்டு போகிறார். இப்போ மூத்தவளுடைய அப்பா தவறிட்டாரு. அவளுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ரொம்ப வருத்தப்படுகிறாள். என் தந்தையை கொன்ற யுதாஜித் மிகவும் கெட்ட புத்தி உள்ளவனாயிற்றே, மகா பாவி ஆயிற்றே. அவன் ராஜ்ய பேராசையால் என் தந்தையை கொன்றுவிட்டது போல என் குமாரனையும் கொன்றுவிட்டால் என்ன செய்யறது? நான் எங்கே போவேன்னு எனக்கு தெரியலையே. என் தந்தையும் மடிந்து போனார், கணவரும் இல்லையே, குமரனோ ரொம்ப பாலகனாக இருக்கிறானே, இவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டுமே, என்ன செய்வதுன்னு சொல்லிட்டு மூத்தவளாக விளங்கக்கூடியவள் ரொம்ப வருத்தப்பட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அழுகிறாள். அப்புறம் வேற வழி இல்லாமல் தன் குமாரனை காப்பாற்றுவதற்காகவாவது நாம் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்து அமைச்சரிடத்துல போய் கேட்குறா. நீங்கள் தான் எப்படியாவது எனக்கு உதவி செய்ய வேண்டும், என்ன செய்வது அப்படின்னு சொல்கிறார். உடனே அமைச்சர் என்ன சொல்கிறார், மகாராணி, இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, காட்டுக்காவது காசிக்காவது நீங்கள் போயிடுங்க. காசிமா நகரிலே சுபாகு அப்படின்னு சொல்லிட்டு என் மாமன் ஒருவன் இருக்கிறார். அவர் மகாபலசாலி, சமயோசிதமாக காரியங்கள் செய்வதிலே நிபுணர். நீங்கள் அவரிடத்துல எப்படியாவது சென்று இங்கே நடந்த விஷயங்களை எல்லாம் சொன்னால் அவர் உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார். நானும் அவருக்கு விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் எப்படியாவது இந்த அரண்மனையை விட்டு வெளியேறி சென்று விடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஒரு வழியும் சொல்கிறார். மனோரமை என்ன பண்ணுறா, தான் சக்கலத்தியான லீலாவதி இடத்திலே சொல்லிவிட்டு விதல்லன் என்பவனையும் தாதி ஒருத்தையும் துணைக்கு அழைத்து கொண்டு தன் குமாரனோடு தேரிலே ஏறி நகரை விட்டு வெளியேறி செல்லுகிறார். வனாந்திரத்துக்கு எப்படி போகிறதுன்னு தெ சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு பயந்து ரொம்பவும் துக்கப்பட்டு இருந்தாலும் தைரியத்தை எல்லாம் வரவழைத்து கொண்டு சோகத்தோடு போய் தன்னுடைய தந்தைக்கு ஈமச்சடங்கு தகனாதிகளை எல்லாம் செய்துவிட்டு அதன் பிறகு மனோரமை அங்கிருந்து கிளம்பி வனத்தை நோக்கி போகிறா. அவளே ஏற்கனவே ரொம்ப வருத்தத்தோடு போகிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே கள்வர்கள் துஷ்ட வேடர்கள் எல்லாம் அவர்களை எல்லாம் வழிமறித்து அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் பொன் பொருள் எல்லாத்தையும் உயிரை மட்டும் விட்டாங்க, மீதி எல்லாத்தையுமே பறித்து கொண்டு அவர்களை மிகவும் துன்பப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படியோ விதி விட்ட வழின்னு சொல்லிட்டு போய் கங்கை நதிக்கரையை அடைந்து படகிலே ஏறி நதியை கடந்து திருக்கோடமலைக்கு சென்று ஒரு வழியாக பரத்வாஜருடைய ஆசிரமத்தை அடைகிறார். ஆனால் அவர் சொன்ன இடம் வேற, ஆனால் அங்கே போக முடியல. இந்த தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பரத்வாஜருடைய ஆசிரமத்தை அடைகிறாள் மனோரமை. அங்கிருந்த முனிவர்களை கண்டதுக்கு அப்புறம் தான் மனோரமைக்கு கொஞ்சம் பயமே நீங்குச்சு. எவ்வளோ ஒரு கொடுமையான சூழ்நிலை பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவள் இருக்கிறாள். வந்து தான் நடந்த விஷயங்களை எல்லாம் பரத்வாஜ முனிவரிடத்திலே சொல்றார். பரத்வாஜருடைய மனம் இலகியது. அம்மா மனோரமை, கவலைப்படாதே, பதிவிரதையே, இனிமேல் நீ பயப்படாமல் இங்கேயே என்னுடைய ஆசிரமத்திலே இரம்மா. ஜெகன்மாதாவான பராசக்தி உனக்கு எப்படியும் அனுகிரகம் செய்வாள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஆதரவு அளிக்கிறார். அவருடைய பர்ணசாலையிலே யாதொரு துக்கமும் இன்றி தன் தாதியோடும் புதல்வனோடும் நிம்மதியாகவும் சுகமாகவும் அதுக்கப்புறம் இருந்து வருகிறார். மகாபலசாலியான யுதாஜித் என்ன பண்றார்? போர்க்களத்தை எல்லாம் விட்டு அயோத்தி ராஜ்யத்துக்கு விரைந்து செல்லுகிறார். மனோரமையுடைய குமாரனாக விளங்கக்கூடிய சுதர்சனனை எப்படியாவது கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்து கெட்ட எண்ணத்தோடு மனோரமையும் அவளது குமாரனையும் எங்கே எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆள்களை எல்லாம் விட்டு தேடுறார். தூதர்களை அனுப்புகிறார். எங்கே எங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கார். இவங்க தான் நல்ல மாதிரியாக வந்து பரத்வாஜருடைய ஆசிரமத்துக்கு வந்து அடைக்கலம் ஆயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியல. அங்கேயே தேடிக்கிட்டு இருக்கார். அப்புறம் காணோம் அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் தன்னுடைய பேரனுக்கே ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுறார், பட்டம் கட்டி அந்த விழாக்களை எல்லாம் சிறப்பாக செய்து விட்டு, அவன் சின்ன புள்ள அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பொறுப்பை அவங்ககிட்ட கொடுக்கல, பட்டம் மட்டும் கட்டிட்டு அமைச்சர்கள் எல்லாம் அவனுக்கு கிட்ட இருந்து எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விட்டு தன்னுடைய சொந்த ராஜ்யத்துக்கு போகிறார். ஆனால் அதுக்கப்புறமும் அவருடைய மனசு இவங்களை எப்படியாவது கொன்னுடணும் அப்படிங்கிறதுலையே குறியாக இருக்குது. அதனால் ஒவ்வொருவங்கக்கிட்டையா சொல்லி தேடி கேடி பார்த்துட்டு ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறார். பரத்வாஜருடைய ஆசிரமத்தில் தான் இவங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடித்து விட்டு அங்கேயும் போயாது இவர்களை கொன்றுவிட வேண்டும் அப்படிங்கிற தீய எண்ணத்தோடு அந்த இடத்துக்கு வருகிறார். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பரத்வாஜர் நடந்ததை யூகித்து விட்டு வந்து சொல்கிறார், அப்பா இப்படி யாரும் இங்கு வரவில்லை, நீ வந்து இங்கே யாரும் அவ்வாறெல்லாம் நீ செய்யக்கூடாது, யாரையும் கொலை செய்யக்கூடாது அப்படிங்கிற யாருமே இந்த இடத்துக்கு வரவில்லை, நீ திரும்பி போ அப்படின்னு சொல்லி கட்டளை இடுகிறார். ஆனால் இவன் நம்பலை, இங்கே தான் வந்தாங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் முதல்ல அவங்கள விடுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது அமைச்சர் என்ன பண்ணுறார், கூட வந்த அமைச்சர் சொல்லிட்டார், மன்னா நீங்கள் வந்து பரத்வாஜர் மிகச்சிறந்த ரிஷி, அவரை எதிர்த்து கொண்டு நாம் செல்லுவது நல்லது அல்ல, அவங்களால ஒரு ஆசிரமத்திலிருந்து நமக்கு என்ன பண்ணிட முடியும், நீங்கள் தான் உங்கள் மன்னன் உங்கள் பேரனுக்கு பட்டம் கட்டிட்டீங்களே, இவர் சாபம் எதனா கொடுத்துருவார், அதுக்கப்புறம் நம்முடைய குலமும் நாசமாகிவிடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்திடுறார். அதனால் இவர் என்ன பண்ணுறார், சரின்னு பரத்வாஜர் இடத்துல அபச்சாரப்படாமல் அவர் என்ன சொன்னாரோ அதை கேட்டுக்கொண்டு இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றும் பண்ணாமல் யுதாஜித் மறுபடியும் போயிடுறார். அதுக்கப்புறம் இவங்க மறுபடியும் சந்தோஷத்தோடு அங்கேயே வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். மிகப்பெரிய ராணி, ஒரு ஆசிரமத்தில் என்ன பெரிய விஷயங்கள்லாம் கிடச்சிரும். இருந்தாலும் காட்டிலே கிடைத்த பொருட்களை கொண்டு எப்படியோ அப்படியே வாழ்ந்து கொண்டு வருகிறார். இப்படி வாழ்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகனோட ஆசிரமத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற போது சுதர்சனனுக்கு ஒரு ஐந்து வயது ஆகுது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய ரிஷிபுத்திரர்களோடு விளையாடி கொண்டிருந்த ஒரு ரிஷிபுத்திரனை பார்த்து, ஏ கிளீப்பனே இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருவர் கூப்பிடுறாங்க. அப்படி கூட்டதும் சுதர்சனனுக்கு அது ஏதோ ஒரு முக்கியமான சொல்லாக அவனுக்கு அது படுகிறது. அந்த சொல்லுடைய முதல் எழுத்தை தனக்கு நன்றாக தெரியும் வரை கேட்ட ஆசையோடு அடிக்கடி அடிக்கடி உச்சரிக்க ஆரம்பிக்கிறார். அது அம்பாளுடைய காமராஜம் என்கிற பீஜாட்சரம் அதுன்னெலாம் அவருக்கு தெரியாது. ஆனால் அதை வந்து அவருக்கு ஏதோ செய்கிறது ஒரு உள்ளுணர்வு சொல்ல அதையே உச்சரித்து சுதர்சனன் அப்படியே பூர்வ புண்ணிய பலன் காரணமாக அவன் அதையே ஜபம் செய்து கொண்டே வருகிறார். அதன் பயன் கூடிக்கொண்டே வருகிறது. இந்த மாதிரி பதினோரு வயசு வரைக்கும் அவர் ரொம்ப அழகாக அந்த மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டே வருகிறார். இதுக்கு நடுவில் பரத்வாஜ முனிவர் என்ன பண்ணுறார், உபநயனம் செய்வித்து வேத பாடம், தனுர்வேதம் முதலான சகல கலைகளையும் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். சுதர்சனன் தான் உச்சரிக்கக்கூடிய மந்திர பலத்தாலே சகல கலைகளையுமே ரொம்ப எளிதாக கற்று உணர்கிறார். அவன் தானாகவே சகல சாஸ்திர பண்டிதனாகி தன் தாய்க்கு மிகச்சிறந்த ஒரு பிள்ளையாக, குருவுக்கு நல்ல சீடனாக அந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கிறார். நித்தியமும் தேவியுடைய பூஜைகளை செய்து கொண்டு ஜபம் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே பராசக்தியானவள் என்ன பண்றா, சிகப்பு நிறம், சிகப்பு உடை, சிகப்பு ஆபரணங்களோடு கருட வாகனத்தில் மகாலட்சுமி வடிவத்தில் தரிசனம் கொடுத்து ஒரு வில்லையும் கூர்மையான பல பானங்களையும் அம்பரா தூணிகளையும் வஜ்ர கவசத்தையும் அவனுக்கு கொடுத்து விட்டு பராசக்தி மறைகிறாள். ரொம்ப சந்தோஷமாக அம்பிகையை ஆராதித்து அதை பெற்றுக்கொள்ளுகிறான் அந்த குழந்தை. பாருங்க, அது அம்பாளுடைய மந்திரம்னே தெரியாது. ஆனால் அதுக்கே அவனுக்கு அவ்வளவு பெரிய பாக்கியத்தை பராசக்தி கொடுத்தாள். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அம்பிகையுடைய பூரண அனுகிரகத்தை அவர் பெற்றுவிட்டார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்கமாக சென்றக்கூடிய வனத்தின் வழியாக காசிராஜனுடைய தூதர்கள்லாம் போகிறாங்க. சுதர்சனனுடைய வடிவழகை பார்த்து அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக போய் காசிராஜாவுக்கு பொன்னாக இருக்கக்கூடிய மகா ரூபவதியான சசிகலையை சந்தித்து சுதர்சனனுடைய பேரழகை பற்றியும் அவனுடைய வீரத்தை பற்றியும் அவளிடத்துல சொல்கிறாங்க.
இதனால் இந்த அம்மாவுக்கு அவரை பார்க்காமலே அவர் மீது மனம் ஈடுபடுகிறது. அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலையும் விரும்புகிறாள். அம்பாளும் பார்த்தீங்கன்னா ராத்திரி அவளுடைய கனவிலே தோன்றி, பெண்ணே, நீ கேள்விப்பட்ட சுதர்சனன் என்கிற ராஜகுமாரன் எனது பக்தன், அவனையே உனது கணவனாக வரித்து கொள்வாயானால் அவனே நீ விரும்பிய யாவற்றையும் வழங்கும் தெய்வமாக உனக்கு விளங்குவான் அப்படின்னு கூறி அம்பிகையும் மறைந்து விடுகிறார். அந்த கனவை பார்த்ததும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நிகழ்ச்சியை எண்ணி சசிகலை பெரிதும் சந்தோஷப்படுறார். சுதர்சனன் ஜபித்து வந்த வாக்கு பீஜத்துடைய சக்தியினாலே அவன் தனியனாகவும் தனமில்லாதவனாகவும் உதவி பலங்கள் இல்லாதவனாகவும் வனத்தில் சஞ்சரிப்பவனாகவும் இருந்த போதிலும் அவனையே சசிகலை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவன் மீதே நினைவாக இருந்து கொண்டிருந்தாளாம். அவள் நிலை அப்படி இருக்கிற போது சுதர்சனன் தேவி தியானமாகவே இருந்து வருகிறார். ஒரு நாள் மறுபடியும் ஜெகன்மாதாவான மகாதேவி என்ன பண்றா, விஷ்ணுமாயா சுரூபிணியாகிய லக்ஷ்மி தேவியாக அவனுடைய கனவிலே தோன்றுகிறாள். மறுநாள் சிருங்ககோபுரத்து வேடராஜன் வந்து சுதர்சனன் வெற்றி வீரனாக திகழ்வதைக் கண்டு அவனுக்கு வீரக்கொடிகளையும் பதாகைகளையும் நான்கு குதிரைகள் பூட்டிய ஒரு ரதத்தையும் சில திரவியங்களையும் கொடுக்கிறான். சுதர்சனனும் அந்த வேடனோடு நட்பு கொண்டு கட்டித்தழுவி வனத்திலே விளையும் பழங்களையும் கொடுத்து உபசரிக்கிறான். வேடன் அகமகிழ்ந்து அவனிடத்திலே விடைபெற்று செல்லுகிறான். அதை அறிந்ததும் அங்கிருந்த முனிவர்கள் சுதர்சனனை ஆசிர்வாதம் செய்து, அரசகுமாரனே, பிரபஞ்ச மாயா மோகினியான தேவி உனக்கு அனுகிரகம் புரிந்திருக்கிறாள். அதனால தான் வேடனுக்கே ராஜாவாக விளங்கக்கூடிய வேடராஜன் உனக்கு உதவியாளனாக கிடைத்திருக்கிறான். இந்த மாதிரி இனி உனக்கு எல்லாமே கைகூடும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அவருக்கு ஆசீர்வாதம் செய்கிறார்கள். இப்போ மறுபடியும் ஜனமேஜய ராஜனிடத்துல சொல்ற, ஜனமேஜய மகாராஜா, சுதர்சனன் அவ்வளவு சிறப்போடு விளங்கியதற்கு எது காரணம்னா அந்த மந்திர பீஜத்துடைய மகிமையால் தான் என்பதை தெரிந்து கொள். சுதர்சனனோ தனக்கு ராஜ்யபோகத்தை விட தேவியை மனதால தியானிப்பதே மேலானது அப்படின்னு நினைத்து கொண்டு அம்பிகையை எப்போதும் ஜபம் செய்து கொண்டே வருகிறார். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிற போது அந்த பக்கம் சசிகலை இவரையே நினைத்து கொண்டு இவரை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டு ரொம்ப வருத்தத்தோடு அவரை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே விருப்பப்படுகிறார். அதை அவங்க பெற்றோர்கள் கவனித்து விடுகிறார்கள். ஓ, நம்ம பொண்ணுக்கு வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது, அவளுக்கு எப்படியாவது திருமணம் செய்யணுமே அப்படின்ட்டு இச்சா சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்கிறார்கள் அவர்கள்.
பெற்றோர்கள் இச்சா சுயம்பரம் ஏற்பாடு செய்ததை கண்டு இவளும் மகிழ்ந்து, சரி எப்படியாவது நமக்குரியவரே அந்த இடத்துக்கு வர வேண்டும், அவருக்கு நாம் மாலையிட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு முடிவு செய்கிறார்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம் அடுத்தடுத்த பதிவுகளிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி. பதிவு படுத்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.